ஏகத்துவம் தந்த நபி ஏற்ற இன்னல் கொஞ்சமில்லை. ஏகத்துவம் தந்த நபி ஏற்ற இன்னல் கொஞ்சமில்லை. எதை சொல்லி பாடிடுவேன் எம்மான் வாழ்வுதனை நாடிடுவேன். எதை சொல்லி பாடிடுவேன் எம்மான் வாழ்வுதனை நாடிடுவேன். ஏகத்துவம் தந்த நபி ஏற்ற இன்னல் கொஞ்சமில்லை. பாரசீகரோம் மன்னர் பஞ்சனையில் படுத்திருக்க பயகம்பர் பூமுதுகில் பாயச்சம் பதிந்திருக்க. பாரசீகரோம் மன்னர் பஞ்சனையில் படுத்திருக்க பயகம்பர் பூமுதுகில் பாயச்சும் பதிந்திருக்க. எதை ஏகத்துவம் தந்த நபி ஏற்ற இன்னல் கொஞ்சமில்லை. எதை சொல்லி பாடிடுவேன் எம்மான் வாழ்வுதனை நாடிடுவேன். அபு குவைஸ் மலை மீது அண்ணல் நபி ஏறி நிற்க அல்லாஹு ஒருவன் என்றே அண்ணலாரும் உரைத்திருக்க. அபு குவைஸ் மலை மீது அண்ணல் நபி ஏறி நிற்க அல்லாஹு ஒருவன் தான் என்றே அண்ணலாரும் உரைத்திருக்க. அபூஜஹல் செய்த கொடுமை அளவில் அடங்கிடாதே, நபிகளார் பொறுமையும் அதே தப்பத்யதா இறங்கியதே. அபூஜஹல் செய்த கொடுமை அளவில் அடங்கிடாதே, நபிகளார் பொறுமை அதே தப்பத்யதா இறங்கியதே. ஏகத்துவம் தந்த நபி ஏற்ற இன்னல் கொஞ்சமில்லை. எதை சொல்லி பாடிடுவேன் எமான் வாழ்வுதனை நாடிடுவேன். தாயுள்ளம் கொண்ட தாகா நபிகள் மீதுதானே தாயுப் நகர மாக்கள் எல்லாம் கல் கொண்டு தாக்கினரே. தாயுள்ளம் கொண்ட தாகா நபிகளார் மீதுதானே தாயுப் நகர மாக்கள் எல்லாம் கல் கொண்டு தாக்கினாரே. சொல் கொண்டு தூற்றினர் கடும் சொல் கொண்டு தூற்றினர். தூய மனம் கொண்ட தூதர் துன்பம் யாவும் களைத்து நின்றார். தூயோனின் அருள் வேண்டி புனித மெஹராஜ் சென்று வந்தார். தூதர் தூதர் தூய மனம் கொண்ட தூதர் துன்பம் யாவும் களைந்து நின்றார். தூயோனின் அருளை வேண்டி புனித மெஹராஜ் சென்று வந்தார். ஏகத்துவம் தந்த நபி ஏற்ற இன்னல் கொஞ்சமில்லை. எதை சொல்லி பாடிடுவேன் எம்மான் அருள்தனை நாடிடுவேன், எம்மான் அருள்தனை நாடிடுவேன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.